ஸ்கூல் இருக்கோ இல்லையோ வீட்டில் எப்பயுமே சாப்பாட்டு வேலை காலையில் பரபரப்பாக தான் போயிட்டுருக்கோம். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணோம். இன்றைக்கி சாப்பாடு வச்சு பீர்க்கங்காய் பொரியல். பீர்க்கங்காவோட தோலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் எங்கள் அம்மா சட்னி ரெடி பண்ணுவாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோலை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சில பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா கசப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்க காயோட தோலை செஞ்சால் சட்னி நல்லா இருக்காது. கொஞ்சம் இனிப்பு காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு பேனில் எண்ணெய் விட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 6-7 பல் பூண்டு, 4 பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் சீரகம் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கும் போதே சீரகம் கொத்தமல்லி சேர்த்துட்டா வெங்காயம் வதங்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் சீரகம் கொத்தமல்லி கடைசியாக சேர்க்குறோம். அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் தோல் போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா நிறமாற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கடைசியாக தக்காளி, கொஞ்சம் புளி, கால் மூடி தேங்காய் போட்டு நல்லா குழஞ்சதும் எல்லாத்தையும் சேர்த்து உப்பு போட்டு அரைச்சோம்னா சட்னி ரெடி. தோல் மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தாளிப்பு எதுவுமே தேவையில்லை. சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.